நாம் இன்று வந்திருப்பது அரியலூர் மாவட்டத்திலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கரைவெட்டி என்கின்ற பகுதிக்கு நாம் வந்திருக்கிறோம். ஏன் இந்த கரைவெட்டிக்கு நாம் வர வேண்டும் என்றால், tamilnadu டின் மிகப்பெரிய பறவைகள் சரணாலயத்தில் ஈரநில பகுதியாக அறிவிக்கப்பட்டு சைபீரியா, தென்னமெரிக்கா போன்ற நாடுகளிலிருந்து வரக்கூடிய அரிய வகை பறவைகள் வந்து தங்கி முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்து தன் இனப்பெருக்கத்தோடு அந்த நாடுகளுக்கு திரும்பக்கூடிய ஒரு அற்புத நிலமாக இடமாக இருக்கக்கூடிய கரைவெட்டிக்கு நாம் வந்திருக்கிறோம். 6.5 ஏக்கர் நிலப்பரப்பளவில் அமைந்திருக்கக்கூடிய அந்த பறவைகள் சரணாலயம் ஆங்காங்கே மக்கள் மனதை விரும்பக்கூடியவர்கள், இயற்கையை நேசிக்கக்கூடியவர்கள், இயற்கை ஆர்வலர்கள், மாணவர்கள் குடும்பத்தோடு ஒரு பொழுதுபோக்குக்கு செல்ல வேண்டும் என்றால் நாம் வரவேண்டிய முதல் நினைவில் வரவேண்டிய ஒரு முதல் இடம் கரைவெட்டி சரணாலயம்தான் என்பதை நினைவுபடுத்தும் விதமாக இது அமைந்திருக்கிறது.